தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி. திருட முடியாதது. யோபு முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்பது. மாயக்காரன் ஆளாதபடிக்கும் ஜனங்கள் சிக்கிக் கொள்ளப்படாதபடிக்கும். வாசிக்க வேண்டிய பகுதி யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி நான்கு வரை. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கம் அடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தில் நினையாள். அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன். திருடர்கள் வந்தால் காட்டி கொடுப்பதற்காக இந்நாட்களில் வீடுகளிலும் கார்களிலும் ஒளிபெருக்கிகள் பொருத்தப்பட்டு இருக்கின்றதை நாம் காண முடியும். யாராவது இந்த காரியங்களை சீண்ட துவங்கினால் இவை உடனே ஒலி எழுப்பி காட்டி கொடுத்துவிடும். எந்த திருடனாலும் திருட முடியாத விலையேற பெற்ற ஒரு காரியம் தேவ சமாதானமே. ஒரு மனிதன் தன் பாவங்களுக்காக மன்னிப்பை பெற்ற பின் அவனை பின்தொடர்ந்து வரும் ஆசீர்வாதங்களில் முதலாவது காரியம் சமாதானம். அது எதிரியை அழிக்கும் வல்லமை உள்ளது. தேவன் வழங்குகிற சமாதானத்தின் வல்லமை பிசாசை நடுங்க செய்கிறது. தேவன் ஒரு மனிதனை சமாதானத்தினால் ஆசீர்வதிக்கும் போது அது அதிசயமாகவும் மாறாததாகவும் இருக்கிறது. அது எந்த சூழ்நிலைகளினாலும் பாதிப்படையாதது. எந்த மனிதனும் அதை வந்து எடுத்து சென்றுவிட முடியாது. நம்மை அதிகம் கலக்கும் சூழ்நிலையிலும் அது பாதிக்கப்படாததாய் இருக்கிறது. சுற்றிலும் வியாதி இருந்தாலும் உள்ளேயோ சமாதானம் உண்டு. சுற்றிலும் பொருளாதார நெருக்கடிகளும் குடும்ப பிரச்சனைகளும் இருக்கலாம், உள்ளேயோ சமாதானம் உண்டு. புயல்களின் மத்தியில் தேவன் தருகிற சமாதானம் தடை செய்யப்பட முடியாதது மாத்திரமல்ல, நரகத்திலுள்ள மோசமான பிசாசு கூட எதிர்த்து நிற்க முடியாததாகவும் இருக்கிறது. எதுவும் அதை திருடிட முடியாது. வேதனை மற்றும் கொடிய உபத்திரவங்களின் நேரத்திலும் அது நிலை குலையாமல் நிற்கும். தேவன் ஆளுகை செய்வதால் எல்லையற்ற மாறாத சமாதானம் நமக்குண்டு. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறது இல்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.